முட்டாளே, உன் பொண்டாட்டிக்கு இந்த தமிழ்நாட்டுல ஓட்டு இருக்காடா முண்டை கலப்ப? உன் பொண்டாட்டிக்கு ஓட்டு இருக்கா? உன் மவனுக்கு ஓட்டு இருக்கா? இல்ல நீ நடிக்கிறானப்போ உங்க அப்பா தாளுக்கு சோறு போட்டு காப்பாத்தினியாடா முண்டை கலப்ப? அதுக்கு வக்கில்ல நீ.
வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆபாச பேச்சு பேசுகிற சில ரெண்டு அயோக்கிய பசங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னை வந்து ஒரு திமுக உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று கட்சியினர் வந்து ரொம்ப மட்டமாக ரொம்ப கொச்சையாக வந்து ஆபாசமாக பேசக்கூடிய ஆள் தான் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. நமக்கெல்லாம் வந்து ஸ்கூலில் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க, கெட்ட வார்த்தை அதிகமாக பேசாத, ஆபாசமாக நடந்துக்காத, பெண்களை வந்து மதிக்கணும், அவங்கள வந்து எல்லாரையும் பெரியவங்களை பார்த்தா போட்டுறணும் அப்படின்னு வந்து நமக்கு ஸ்கூலில் காலேஜில் எல்லா இடத்துலையும் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன் நம்ம அப்பா அம்மா கூட சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஸ்கூல் பக்கமே ஒதுங்காத இந்த மாதிரி தற்கொலை நாயங்கள்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒருத்தன் வந்து ஒரு மக்களுக்கு வந்து நல்லது செய்ய வரான் அப்படின்னும் போது இந்த தற்கொலை நாயங்க என்ன பண்ணுதுன்னா, அவனை போயிட்டு அவனையும் அவன் குடும்பத்தையும் எல்லாரையுமே சரிசமானமாக விமர்சனம் பண்ணுதுங்க.
உட்காந்துக்கிட்டு திமிரா உட்காந்துக்கிட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்கள் தான் பெரிய அறிஞர்கள், பிறக்கும் போதே ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் நாங்கள்லாம் களிமண் நம்ம வச்சிருக்கிற மாதிரி மண்டைக்குள்ள ஒழுங்கா இருக்கணும். சும்மா இங்கே தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு கூடாது.
அதாவது அவனை பற்றி விமர்சனம் பண்ணால் பரவாயில்ல, அவன் செய்கிற தொழிலை விமர்சனம் பண்ணால் பரவாயில்ல, அவன் என்ன பண்ணுறானோ அதை பற்றி ப விமர்சனம் பண்ணால் பரவாயில்ல. ஆனால் அவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா, அவங்க குடும்பம், அதாவது அவங்க பொண்டாட்டி புள்ள அப்பா அம்மா எல்லாரையும் விமர்சனம் பண்ணாங்க. அவன் யார் கூட பேசுகிறான், அவன் யார் கூட போகிறான், அவங்கள பற்றியும் விமர்சனம் பண்ணுறானுங்க. இது மாதிரி விமர்சனம் பண்ணுறதுல வந்து விமர்சனமா அப்படின்னு நம்மளுக்கு வந்து தோணுது.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி விஷயத்துக்கு வருவோம். நீங்களாம் கேட்கலாம், எதுக்காகடா இந்த ஆளை பற்றி இப்போ வந்து எங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கலாம். இப்போ சமீபத்தில் வந்து விஜய் அண்ணன் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்தார், மாநாடு போட்டார், முடித்தார். அதில் வந்து திமுகவை எதிர்த்தாரு, bjp எதிர்த்தாரு. ஆனால் வந்து திமுக பேச்சாளராக இருக்கிற இந்த கிருஷ்ணமூர்த்தி என்ன பண்ணுறாருன்னா, இப்போ வந்து தனி மனித தாக்குதலை வந்து முன்னெடுக்கிறாரு.
என்ன சொல்றீங்க? மன்னர் ஆட்சி. அவன் யாருங்க அவன்? அந்த ஆதவ அர்ஜுனாவா? அவன் காதை கதை பிடிச்சி முறுக்கி எடுத்துன்னு வாங்க இங்க. அவன் படிச்சானா இல்லையா? இல்ல நேற்று கெஞ்சா கெஞ்சா அடிச்சுட்டு போயிட்டானா? என்னங்கடா நினைச்சுக்கிறீங்க? மன்னர் ஆட்சி நடக்குது, என் மயிர் ஆட்சி நடக்குதுன்னு.
அதாவது எப்பப்பெல்லாம் வந்து திமுகவை யாராச்சும் எதிர்க்கிறாங்களோ, எதிர்த்து பேசுகிறாங்களோ, அவங்களுக்கு எதிராக செயல்படுறாங்களோ, அவங்களுக்கு எதிராக வந்து இவர் வந்து கடுமையாக பேசுவார். அது பேசக்கூடிய ஆள் தான் வந்து இவர். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து bjp வந்து இவங்களை வந்து எதிர்த்துச்சு. bjp யில் இருக்க annamalai, அதுக்கப்புறம் குஷ்பு, அதுக்கப்புறம் வானதி சீனிவாசன், இது மாதிரி எல்லாருமே வந்து கடுமையாக பேசியிருப்பாரு.
நாங்க என்ன annamalai மாதிரி விற்காத சாமானா? எல் முருகன் மாதிரி எக்ஸ்பீரி ஆன மருந்தா? தோட்டம் ஃபுல்லா வச்சுட்டு ஃபயர் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அண்ணன். சுட்டான்னா ரெட்டை புள்ள பிறக்கும் பாத்துக்க.
அதுக்கப்புறம் bjp மட்டும் எதிர்க்கல, அதிமுக, அதிமுகவில் இருக்க எடப்பாடி, அதுக்கப்புறம் ஜெயக்குமார், இது மாதிரி பல ஆளுங்களை வந்து இது மாதிரி பேசியிருப்பாரு.
பழனிசாமியில என்ன ஆட்டிடுவியா? எங்க அண்ணன் மயிரை புடுங்கிடுவியா?
சரி, இவனை இப்படியே விட்டா வேலையாகாது, எல்லாரையும் அவதூறாக பேசுவான், தப்பாக பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதம் என்ன பண்ணாங்கன்னா சிறையில் தூக்கி போட்டாங்க. அப்படியாச்சும் இவன் திருந்துவானா, திருந்தி வருவானா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணான்னா, வந்து வெளியே வந்து ஒரு மூணு மாதம் வந்து நார்மலாக இருந்தான். அதுக்கப்புறம் இப்போ வந்து அவனோட வேலையை ஆரம்பிச்சிட்டான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
பைத்தியக்காரப்ப.
இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவன் மட்டும் கிடையாது, மக்களாகிய நம்மளும் தான் சொல்கிறேன். எதுக்காகனா இவன் பேச்செல்லாம் ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு வந்து இவங்கள பேச்சை வந்து கேட்டுட்டு இருக்காங்கல்ல மக்கள், அவங்களையும் தான் சொல்லுவேன்.
ஏய், நீங்கெல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா?
அதாவது இவன் இப்போ என்ன சொல்கிறான்னா, விஜயை பார்த்து என்ன கேட்குறான் தெரியுமா? உன் பொண்டாட்டிக்கு முதல்ல இங்கே ஓட்டுக்குதா, உன் பிள்ளைக்கு முதல்ல ஓட்டுக்குதா, நீ வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து நீ அரசியலுக்கு வந்துட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்ட, உனக்குலாம் எவன்டா ஓட்டு போடுவான், எங்களுதெல்லாம் வந்து எழுபது வருஷ கட்சிடா, எங்களுதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசிட்டு இருக்கான்.
கிளம்பும் போதே மெரிச்சு நசிக்கணும், திமிரவே கூடாது. யாரை பார்த்துடா பேசுறீங்க?
திமுகவோட தலைவராக இருக்க mkstalin எதுவும் பேசல, உதயநிதி ஸ்டாலின் எதுவும் பேசல. ஆனால் இது மாதிரி ஒரு பேச்சாளர், ஆபாச பேச்சாளர் வந்து என்ன பேசுறான்னா கடுமையாக பேசுகிறான். இதை வந்து யாருமே வந்து தட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திட்ட வந்து நான் ஒன்று கேட்குறேன், விஜய் அவங்க பொண்டாட்டிக்கு வந்து ஓட்டு இல்லாமல் இருக்கட்டும், விஜய் அண்ணாவோட பையனுக்கு வந்து ஓட்டு இல்லாமல் இருக்கட்டும், அவங்களாம் அமெரிக்காலே செட்டில் ஆகட்டும், லண்டனில் செட்டில் ஆகட்டும், எங்கன்னா செட்டில் ஆகட்டும், விஜய் அண்ணா எதுக்காக அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு? தன்னை வந்து சினிமா துறையில் வந்து உச்சம் தொட வச்ச மக்கள் வந்து தனக்கு ஆதரவு தெரிவித்த, தனக்கு வந்து உறுதுணையாக இருந்த மக்களுக்கு வந்து நம்ம நம்மளால முடிஞ்சதை வந்து திருப்பி ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இதே மாதிரி தான் வந்து கேப்டன் வந்து ஒரு குடிகாரன், அவனுக்குலாம் என்ன தெரியும் அரசியலை பற்றி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆபாசமாக இது மாதிரி ஆபாச பேச்சாளர் தான் பேசினாங்க. இவனுங்க பேசுனதெல்லாம் வந்து உண்மைன்னு நினச்சிட்டு அந்த நேரத்தில் வந்து கேப்டனை வந்து ஒரு காமெடி பீஸாக நினச்சிட்டு இப்போ வந்து கேப்டன் வந்து இல்லையே, அவருக்கு வந்து இருந்திருந்தா இந்நேரம் அவர் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்களே திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்போ அதே மாதிரி தான் இப்போ விஜய் அண்ணாவும் கட்சி ஆரம்பிச்ச உடனே இவன் வந்து எங்கே வளர்ந்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி ஆபாச பேச்சாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவரை வந்து மட்டம் தட்டுறாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து நம்ம மட்டம் தட்டி வச்சோம்னா இவனுங்கெல்லாம் வந்து வாழ ஆட்ட மாட்டானுங்க. இது மாதிரி விஜய் அண்ணா வந்து விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து சொல்லியிருப்பாரு, நம்ம வந்து நாகரிகமான அரசியலை வந்து பேச வந்திருக்கோம், நம்ம வந்து நாகரிகமான அரசியலை வந்து நம்ம மக்களுக்கு வந்து கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு வந்து விஜய் அண்ணா சொல்லியிருப்பாரு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தான் கட்சியில் இருக்க ஒரு உறுப்பினர் வந்து மற்ற கட்சியினரை வந்து ஆபாசமாக பேசுகிறானே, அவனை வந்து நம்ம திருத்தணும், இது மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கட்சியில் இருக்க ஒரு தலைவருக்கும் எந்த எண்ணமும் வரமாட்டேங்குது, ஒரு தொண்டனுக்கும் எந்த எண்ணமும் வரமாட்டேங்குது, ஏன்டா இது மாதிரி மற்ற கட்சியினர் வந்து இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே எந்த எண்ணமே வரமாட்டேங்குது. இவனுங்க மாட்டுன்னு பேசிட்டே தான் இருக்கானுங்க, அவனுங்க மாட்டு கேட்டுகிட்டே தான் இருக்கானுங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு வந்து நம்ம அன்பை கொடுப்போம், அன்பாகவே இருப்போம். இப்போ வந்து யாராச்சும் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க வந்து வந்த உடனே வந்து அவனை வந்து முதலமைச்சர் ஆக்கிட மாட்டாங்க. மக்களுக்கு பிடிக்கணும், அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து மக்களுக்கு பிடிச்சாதான் வந்து அவங்க ஓட்டு போடுவாங்க, அவங்க முதலமைச்சர் ஆவாங்க. இப்போ திமுகவோட முதலமைச்சராக இருக்க mkstalin வந்து மக்களுக்கு பிடிக்க வச்சு தான் வந்து முதலமைச்சர் ஆக்குனாங்க. இப்போ பிடிக்கலன்னா வந்து அவரை எப்படி முதலமைச்சர் ஆக்கியிருப்பாங்க? ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ மக்களுக்கும் பிடிச்சாதான் வந்து அவன் முதலமைச்சர் ஆக முடியும், அவன் வந்து அரசியலில் வந்து சர்வே பண்ண முடியும், இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இது மாதிரி ஆபாச பேச்சு வந்து எதுக்காக பேசுகிறாங்கன்னு எனக்குமே புரியல. இப்போ மக்களே அதை தீர்மானிக்க போகிறாங்க. இப்போ நீ எதுக்காக ஆபாசமாக பேசி அவனோட மனசை வந்து காயப்படுத்த போற? அவன் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வரான், மக்களுக்கு இவன் நல்லது பண்ணுவானா அப்படின்னு தோணுச்சுன்னா அவனுக்கு ஓட்டு போட போகிறாங்க.
இந்த மாதிரி ஆளுங்களோட பேச்சை கேட்டு கேட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு ஒருத்தர் வரும்போது அவரை வந்து நம்ம முட்டாள தான் நம்ம பார்க்குறோம். அதனால் இனிமேல் நம்ம வந்து யாரோட பேச்சை கேட்கணும் யாரோட பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம தான் வந்து முடிவு பண்ணணும். அடுத்ததாக திண்டுக்கல் லியோனி. இவனை திண்டுக்கல் லியோனின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இவனை ஒரு கீழ்ப்பாக்கம் லியோனி அப்படின்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். எதுக்காகனா vijay அண்ணா வந்து என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னோட ரசிகர்களுக்கும் என்னோட தோழா தோழிகளுக்கும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு vijay அண்ணா வந்து பேசுவார். இவர் வந்து அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி இவர் என்ன சொல்கிறாருன்னா,
ஆனால் என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. குடியிருக்கிறவன் வாடகைக்கு குடியிருப்பேன், லீஸுக்கு குடியிருப்பேன், ஓசியில கூட குடியிருப்பேன், எங்க குடியிருக்கிறோம் தெரியாமையே குடியிருப்பேன். அவன் என்னைக்கு வேணாலும் காலி பண்ணிட்டு போயிடுவான், பணம் கொடுத்தா ஓடிடுவேன்.
நெஞ்சில குடியிருக்கணும்னா வந்து வாடகை கொடுக்கணும், இல்லைன்னா லீஸுக்கு இருக்கணும், அப்புறம் எப்படி சும்மா வந்து உங்க நெஞ்சில வந்து இடம் கொடுத்துருவியா எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திண்டுக்கல் லியோனி வந்து கேட்பாரு. அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, vijay அண்ணா வந்து அவரோட மனசுல இருந்து தான் அந்த வார்த்தையை வந்து சொல்றாரு அவசரம். உன்ன மாதிரி வந்து இரநூறுபாய்க்கும் முந்நூறுபாய்க்கும் வந்து கொத்தடிமையா வந்து காலம் ஃபுல்லாக வந்து இல்லை, மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் தான் வந்திருக்காரு.
நாற்காலிக்கு நேற்று கட்சி ஆரம்பிச்சாலாம் இன்னும் ரெண்டு வருஷத்துல நான் முதலமைச்சர் நாற்காலிக்கு வரப்போறேன்ட்டு என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிறேன்.
நீ வந்து என்னைக்காச்சும் ஒரு சாப்பாடு வந்து யாருக்காச்சும் நீ வந்து வாங்கி கொடுத்துருப்பியா? நீ வந்து உன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், உன் புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நீ பார்க்குற. ஆனால் vijay அண்ணா வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களோட நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இதுக்கப்புறம் இவன் இன்னொன்று வந்து சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வந்து மழை வந்துச்சுல, ஏன் வந்து பனையூரில் தான் வந்து நிவாரணம் கொடுப்பாரா, ஏன் வந்து மக்களுக்கு நேராக பார்த்து கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த திண்டுக்கல் லியோனி வந்து சொல்கிறான். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, vijay அண்ணன் வந்து தன்னோட படத்தை முடிச்சுட்டு நான் நேரடியாக அரசியலுக்கு வரேன், மக்களுக்கு வந்து நான் நேராக நிற்பேன், அவங்களோட இருப்பேன், ஒன்றா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு vijay அண்ணன் வந்து சொல்லியிருப்பாரு. இந்த அறிவு கூட இந்த நாய்க்கு வந்து இல்லாமல் இவன் என்ன சொல்கிறான்னா வந்து சினிமாவில் வேணா நீங்கள் வந்து கிங்காக இருக்கலாம், ஆனால் அரசியலில் நாங்கள் தான் கிங்கு, நீங்கள் வந்து அரசியலுக்கு தான் குழந்தை, ஆனால் நாங்கள் அரசியலுக்கே அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திண்டுக்கல் லியோனி வந்து சொல்லிட்டு தெரியுறான். அதனால் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த திண்டுக்கல் லியோனி, இது மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து பேசும்போது வந்து தனி மனித தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நான் வந்து மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒற்றுமையாக இருப்போம், ஒற்றுமையாக மட்டுமே இருப்போம். vijay அண்ணா பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, திண்டுக்கல் லியோனி இவங்களோட பற்றி ஒப்பீனியனை வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன்.